எனக்கு இந்த fastfood ரொம்ப பிடிக்கும், அதற்காக நான் இத்தனை தூரம் செல்வேன், எந்த தூரத்துக்கு செல்வேன் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
சார் இப்போ
பாம்பு, தேள், பூரா இதை சாப்பிட்றதுக்காகவே வியட்நாம் வரைக்கும் ட்ராவல் போய் சாப்பிட்டு வந்தேன் சார்.
இந்தியாவுக்குள்ள எங்கேயும் கிடைக்கிறது இல்லையா அது?
எனக்கு தெரிஞ்சு இங்கே பாம்புலாம் இங்கே கிடைக்காது sir. Snake blood and snake and தேள், பூரா அது சாப்பிட்றதுக்காகவே வியட்நாம் வரைக்கும் போகணுன்றதுக்காக போயிட்டு வந்தோம் சார்.
ஆ சாப்பிட்டீங்க போய்?
சாப்பிட்டேன்.
பிடிச்சிருந்துச்சா?
கன்றாவியாக இருந்துச்சு.
ஓகே, வேற?
கோவாவில் வந்து கஃப்ரேல் சிக்கன் சொல்லிட்டு ஒன்று ஃபேமஸாக இருக்கும் சார்.
என்ன chicken?
Cafreal chicken, potato and rum போட்டு செய்கிறது.
ஓகே.
அது சாப்பிட்றதுக்காகவே நான் ஃபஸ்ட் டைம் நான் கோவா போகும்போது அங்கே ட்ரை பண்ணோம். அண்ட் நீங்கள் வந்து வீட்லேயும் செஞ்சு பார்த்தோம், அந் அந்த டேஸ்ட் வரல.
வராது, வராது.
அதனால் இதுக்காகவே திருப்பி போய் சாப்பிட்டு வந்தோம்.
ஓகே, வேற யாரு?
பெங்களூரில் வந்து கிறிஸ்பி சிக்கன் ரேப்புன்னு சொல்லிட்டு பிரிகேட் ரோட்டில் விற்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போபா ஷாப் ஒன்று இருக்குது. அந்த போபா டீ வாங்கிட்டு அந்த கிறிஸ்பி சிக்கன் ரேப் ரோல், அது பொரிட்டோ மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ரேப் பண்ணி கொடுப்பாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நான் வாங்குறதுக்காக நான் இங்கே காரைக்கால், நான் அங்கேருந்து அங்கே போவேன். ரெண்டு வாட்டி நான் வாங்க போய் ரெண்டு வாட்டி பஸ் மிஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அங்கே அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அந்த அந்த ஷாப்லன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். அங்கே மோஸ்ட்டாக நைன்ட்டி ருபீஸ் தான், பட் ரொம்ப அஃபோர்டபுளாக சூப்பராக செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த நைன்டி ருபீஸ் பொருளை சாப்பிட்றக்கா காரைக்காலேருந்து பஸ்ஸை பிடிச்சி கிளம்பி போகிறதா?
பெங்களூருக்கு போனேன்.
அதான் காரைக்காலேருந்து பெங்களூருக்கு.
ம் பேங் கடைசியில் பஸ்ஸே மிஸ் பண்ணிட்டேன்.
என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
பெங்களூர்லேருந்து காரைக்கால் வரும்போது.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ நான் ஸ்கூல் படிக்கிறேன், அம்மாவை கூட்டிகிட்டு போவேன்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஸ்கூல் படி
டுவெல்த்து படிக்கிறேன்,
அக்காலாம் அக்காலாம் நம்மளை மாதிரி வாரிசு ஒரு வாரிசு உருவாகிறதுன்னு திரும்பி ஹாப்பியா.
டுவெல்த்து படிக்கிறேன். டுவெல்த்து நான் போ அப்போ ஸ்கூல் லீவ் வேறு இல்லை. நான் இதை சாப்பிடுன்றதுக்காக எங்கள் அம்மாட்ட கெஞ்சி போய் நான் அங்கே போய், அங்கே பெங்களூரில் மட்டும்தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். நான் சென்னையில் நிறைய சாப்பிட்ருக்கேன், அங்கெல்லாம் டேஸ்ட் கிடைக்கல அந்த அந்த ரேப்போட டேஸ்ட். ஆனால் பெங்களூரில் அவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த ஷாப்பில் போபா டீ நம்ம சென்னையில் நிறைய ஏரியாவில் இருக்கு, ஆனால் அவ்வளோ டேஸ்ட் நல்லா ம் நல்லா நல்லாவே இருக்காது.
அதெல்லாம் போபேட்டி இல்லை.
போபா டீ, தாய்வானிஸ் டீ அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க, நல்லாவே இருக்காது. ஆனால் பெங்களூரில் அதே ஷாப்புக்கு பக்கத்துலேயே தான் அதே ரோல் ஷாப்பும் இருக்கும். அங்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, இதுவும் வாங்கி அதுவும் வாங்கணுமா?
ஆ ரெண்டுமே வாங்கணும். ஆனால் அது ரெண்டுமே வாங்கினா தான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். அந்த ரெண்டு வாங்குறதுக்காக நான் வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கேன். மூணு வாட்டி, ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டியுமே நான் பஸ் மிஸ் பண்ணிட்டேன் அந்த ரெண்டுத்துக்காக. அது அப்புறம் நெக்ஸ்ட் டே ஸ்கூலும் மிஸ் பண்ணி ஸ்கூல்லேயும் திட்டு வாங்கியிருக்கேன். திரும்பவும் அதை நான் வாங்க போவேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட திரும்பவும் கெஞ்சி அங்கே பெங்களூர் வரைக்கும் போனேன். பட் அப்போன்னு பார்த்தா ஷாப்பும் இல்லை. ஸோ அதையும் மிஸ் பண்ணிட்டேன். கேட்டால் ஷாப் வந்து டூ டேஸ் ஆகும், ரெனோவேஷனில் இருக்குன்னாங்க. அப்புறம் நான் வந்ததுக்கே வேஸ்ட்டுனால வேறு ஷாப்பில் வாங்கலாம்லாம் சொன்னாங்க. வேணாம், எனக்கு இங்கே தான் வேணும்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் காரைக்கால் என் ஸ்கூலுக்கே வந்துட்டேன்.
தொக்கு பிரியாணி சாப்பிட ஓஎம்ஆர் வரைக்கும் போவேன் சார். எங்கள் நான் இருக்கிற ஏரியாலேருந்து அங்கே போக த்ரீ ஹவர்ஸ் ஆகும், வரத்துக்கு three hours, two and half hours.
three hours ஆகும். எங்கே இருக்கீங்க?
மாதவரம்லேருந்து OMR போகணும்.
ஓகே, அது உங்கள் ஏரியாவில் ஒன்றும் கிடையாது.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது கிடையாது, கிடைக்காது. அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும் ஓஎம்ஆரில்.
ஓகே, ஓகே.
ஆனாலும் நான் போய் சாப்பிடுவேன்.
பாண்டிச்சேரியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தள்ளுவண்டி கடை இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய போண்டாலாம் போடுவாங்க. அதில் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீனோட தலை இருக்குல்ல, அதில் வந்து பஜ்ஜி போட்டு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு.
ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் முன்னாடி ஜஸ்ட்டு நான் வீடியோ ரேண்டமாக பார்க்கும்போது சிங்கர் சங்கர் மகாதேவ் வந்து பார்த்தீங்கன்னா மங்களூரில் ஒரு கடை இருக்குது, இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ஃபிஷ் ஃப்ரை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி சும்மா தானே இருக்கும், பைக் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு Bangalore to Mangalore three fifty kilometre பைக்லேயே ட்ராவல் பண்ணிவிட்டு என்ன பண்ணால் இன்பிட்வீன் வந்து பார்த்தீங்கன்னா சக்லேஷ்புரான்னு சொல்லிட்டு ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்குது. அங்கே என்னால் ட்ராவல் பண்ண முடியல, ஏன்னா ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவாக இருந்தனால ஒரு ரூம் போட்டுட்டு மறுபடியும் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு அங்கேருந்து ட்ராவல் பண்ணி அந்த மீனை சாப்பிட்டு பார்த்தேன். சார் அவுட்ஸ்டாண்டிங் சார். நான் சென்னையில் பிறந்து வளர்ந்த பையன், எங்கள் வீட்டில் சீ ஃபுட் தான் செய்வாங்களே, இது வரைக்கும் நான் சாப்பிட்ட சீ ஃபுட்லேயே the best.